நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது எதிர்கட்சிகள், அது நிதிஷா இருக்கட்டும் நாயுடா இருக்கட்டும், நிதிஷ்குமார் கட்சியெல்லாம் 2017 நாங்க எங்க நிலைப்பாடை சொல்லியாச்சு UCC மேல அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்க. அதே போல நாயுடு கட்சியுமே நாங்க முஸ்லீம்கள் சைடு தான் இருக்க போறோன்றதையும் அறிவிச்சுட்டாங்க. எல்ஜேபி கட்சி நீங்க சொன்னதை போல டிராப்டே வரலங்க, டிராப்ட் வந்தா தானங்க பேச முடியும் அப்படின்றாங்க. அப்ப பிரதமர் modi அவர்கள் டிராப்ட் கூட இல்லாம பேசுறாரு, அப்ப பிரதமர் modi பேசுறதெல்லாம் கண்டுகொள்ளாதீங்க அப்படின்றதான் இன்னைக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு பார்வையாக நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நேற்று சுதந்திர தின அந்த கொண்டாட்டத்துல ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது, ராகுல் காந்தியுடைய இருக்கை ஒதுக்கப்பட்டது. எல்லா அமைச்சர்களுமே, முக்கியமான நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிடவே மாட்டாங்க. அவங்க அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. தலைமை நீதிபதி சந்திரசூட்டு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒலிம்பிக் வீரர்கள் அனைவருமே உட்கார வைக்கப்பட்டிருந்தாங்க. ஐந்தாவது வரிசையில தான் எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்திக்கு இடம் ஒதுக்கப்பட்டுச்சு. அதே போல ராஜ்யசபாவுடைய தலைவரான கார்கே அவர்களுக்கும் ஐந்தாவது வரிசையில தான் ஒதுக்கப்பட்டுச்சு. இதற்கான காரணம் கேட்கும்போது ஒலிம்பிக் வீரர்களை கௌரவப்படுத்துறதுக்காக நாங்க உட்கார வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு கடைத்தெடுத்த அயோக்கியத்தனமான செயல்னா நேற்றைக்கு எதிர்கட்சி தலைவரை கொண்டு போய் பின்னால் தள்ளினதுதான். நிதின் கட்கரி யார் சார்? ஏன் ஒலிம்பிக் வீரர்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு நிதின் கட்கரியை தூக்கி பின்னாடி உட்கார வச்சிருந்துருக்கலாமே. ராஜ்நாத் சிங் முன்னாடி உட்கார்ந்திருந்தாரு, அவரை தூக்கி பின்னாடி போட்டு ஒலிம்பிக் வீரர்களை முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கலாமே. நீங்க புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்பாவே இருந்தாலும் ஜனாதிபதிக்கு முதல் மரியாதை. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். புரோட்டோகால் படி அதுதான். அது ரப்பர் ஸ்டாம்பா இருக்கலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கலாம், இல்லாம போகலாம், அது வேறு. அடுத்து இந்த நாட்டினுடைய பிரதமர். மூன்றாவது இடம் யாருக்குன்னா எதிர்கட்சி தலைவருக்கு தான். முப்படைகளினுடைய தளபதிகள் இருக்கிறாங்கல்ல, அவர்களை விட கூடுதலான மரியாதையும் அதிகாரமும் யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் எதிர்கட்சி தலைவருக்கு தான் இருக்குது. தமிழ்நாட்டுல நம்ம ஜெயலலிதா பண்ணாங்க, உங்களுக்கு அந்த காட்சிகள் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அண்ணன் mk stalin அவர்களுக்கு எத்தனாவது வரிசையில கொண்டு போய் போட்டாங்க? அவர் என்ன சிறுமைப்பட்டு போயிட்டாரா? ஒரு இழிவான மனநிலை இல்லையா அது? அதன் பிறகுதானே அவர் தொடர் வெற்றிகளை கொண்டு வந்து குவித்தார். நான் இறப்ப கொச்சப்படுத்தல சார். அதன் பிறகு ஜெயலலிதாவினுடைய கட்சிக்கும் ஜெயலலிதாவுக்கும் நேர்ந்தது என்ன என்பதை நாம பார்த்தோம். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதிரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும்னு திருக்குறள் சொல்லுது. என்ன ஒரு அராஜகமான நடவடிக்கை அது? ஏன் எதிர்கட்சிகளை நீங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு துச்சமா நினைக்கிறீங்க? அவர்களையும் மக்கள் வாக்களித்துத்தானே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அண்ணா சொல்லி இருக்கிறாரே அழகா, ஆப்போசிஷன் பார்ட்டி is shadow கவர்மெண்ட்னு சொல்லுவார் அண்ணா. அப்போ ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற ஒரு அமைப்புக்கு தலைமை தாங்குகிறவர் எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கிற எதிர்கட்சி தலைவர். நீங்க எதிர்கட்சி தலைவரை கைது செய்வதாக இருந்தால் கூட ஒப்புதல் பெறாம கைது செய்ய முடியாது. காரணம் என்ன தெரியுமா? முதலமைச்சருக்கு இருக்கிற ஈக்குவல் ரைட்ஸ், ஈக்குவல் அதிகாரம் அவருக்கும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு. நீங்க ஒரு இழிவான செயலை போய் செய்றீங்களா? ஒலிம்பிக் வீரர்களை நீங்க கௌரவப்படுத்தின லட்சணம் என்னன்னு தெரியாதா?
மல்யுத்த வீரர்களுக்கு வீதியில இறங்கி போராடினாங்களே, அப்ப நீங்க என்ன கிழிச்சுட்டீங்க? பாலியல் குற்றச்சாட்டை என்ன லட்சணத்துல நீங்க விசாரிச்சீங்க? நாடு பார்த்ததா இல்லை? இதெல்லாம் கேவலமா இல்லையா? ஒரு முறை விபி சிங் பிரதமராக இருக்கிற போது எதிர்கட்சி தலைவர் யாருன்னா ராஜீவ் காந்தி தான். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அப்ப இதே மாதிரியே கொடியேற்றுகிற நிகழ்வு ஆகஸ்ட் 15. அவருக்கு இருக்கைய அமைச்சர்கள், 3 முக்கிய அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்களுக்கு அடுத்த இருக்கையை கொண்டு வந்து ஆனா ஒரே வரிசை தான். விபி சிங் பிரதமர் அமர்ந்திருப்பார், அதற்கு அடுத்து 3 நாற்காலிகள் அமைச்சர்களுக்கு, 4வது நாற்காலியில ராஜீவ் காந்திக்கு இருக்கை போடப்பட்டிருந்தது. உடனே என்ன தெரியுமா செஞ்சார் விபி சிங்? அந்த 3 அமைச்சர்களையும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு தனக்கு அருகாமையில் தனக்கு கொடுக்கப்பட்ட இருக்கைக்கு இணையான இருக்கை ஒன்றை கொண்டு வர செய்து அந்த இருக்கையிலே அமர வச்சார் ராஜீவ் காந்தியை. அப்படிப்பட்ட பிரதமர்கள் எல்லாம் இந்த நாட்டில் இருந்து பெருமை சேர்த்திருக்கிற நாடு. உங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு மோசமான மனநிலை, ஒரு அதிகார திமிர், ஆணவ போக்கு? நீங்க இதனால ராகுல் காந்தியினுடைய புகழை சிதைச்சிட முடியுமா?
ஒலிம்பிக் வீரர்களை அவங்க காரணமா சொன்னாலும் கூட பாரிஸ்ல இருந்து இந்தியாவுக்கு ஒலிம்பிக் வீரர்கள் விமானத்துல வரும்போது எக்கனாமிக் கிளாஸ்ல தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போட்டு கூட இவர்களை வந்து கூட்டிட்டு வரல அப்படின்றதான் யதார்த்த உண்மையா இருக்கு. இந்த லட்சணத்துல ஒலிம்பிக் வீரர்களை இவங்க நடத்திட்டு இன்னைக்கு ராகுல் காந்தியை வந்து பின்னாடி உட்கார வச்சதுக்கு காரணமே ஒலிம்பிக் வீரர்களை கௌரவப்படுத்தலாம்னு சொல்றாங்க. அப்ப ராகுல் காந்தியை திட்டமிட்டு அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி பண்ணிருக்காங்க.
இல்ல, திட்டமிட்டு அவமானப்படுத்துறதை தவிர வேற என்ன சார் நோக்கம்? ஒலிம்பிக் வீரர்கள்னு சொல்றதெல்லாம் சும்மா ஒரு கட்டுக்கதை தான், சப்பை கட்டு கட்டுகிற வேலை தான். முதல் நோக்கமே ராகுல் காந்தியை இழிவுபடுத்தணும், ராகுல் காந்திக்கு அங்கீகாரம் கிடைச்சிடக்கூடாது. அதனால நீங்க அண்டங்காக்கைகள் எல்லாம் ஆகாயத்தை அழுக்காக்கிட முடியும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் வந்து உண்மையிலேயே முட்டாள்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்ம தமிழ்ல தான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, 1000 கைகள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு. அந்த மாதிரி நாடாளுமன்றத்துல உங்களை ஓட ஓட விரட்டுறாரு. அவர் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல முடியல, பதுங்கு குழியில பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. பிரதமர் ஓட்டம் பிடிச்சு ஓடுறாரு ராகுல் காந்தி எழுந்து பேச போறாருனாலே. எனவே அவருக்கான இடத்தை அவர் நாடாளுமன்றத்தில் தக்க வைத்துக் கொள்கிறார். நீங்க இப்ப வயநாடு இது இப்ப நிலச்சரிவு இருந்தத பிரதமர் போனாரா? பிரதமர் போய் பார்த்தாரா? பிரதமர் அது குறித்து வாய் திறந்தாரா? போனவர் யாரு? ராகுல் காந்தி தான் போனாரு. மணிப்பூர் விவகாரம் போனாரா பிரதமர்? ஸ்பாட்டுக்கு போனவர் யாரு? ராகுல் காந்தி தான் போனாரு. அவரு தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். மக்களிடத்தில் அவருக்கான அங்கீகாரம் என்பது நிலையான அங்கீகாரமாக இருக்கிறது. நீங்க நாளுக்கு நாள் கழுத தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அவரையெல்லாம் நீங்க இழிவுபடுத்திடணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான அரசியல் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.